அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. ஒவ்வொரு புதன்கிழமையும் அல் மன்ஹியாத், இஸ்லாத்தில் தடை செய்யப்பட்டவைகள் என்ற பாடத்தில் இன்று அதன் மூன்றாம் பாகம் அந்நமீமா, கோல் சொல்லிக்கொண்டு திரிவது சம்பந்தமாக வரக்கூடிய எச்சரிக்கை சம்பந்தமாக நாம் பார்ப்போம். அதற்கு முன்னால் சென்ற புதன்கிழமையும் உங்களுக்கு அறிவிக்கப்பட்டது, அந்த பள்ளியினுடைய புதிய நிர்வாக புதிய அங்கத்தவர்கள் இணைப்பு சம்பந்தமான ஒரு அறிவித்தல் கொடுக்கப்பட்டது. அதில் புதியவர்கள், பழையவர்கள், 16 வயதை எட்டிய இளைஞர்கள் எல்லோரும் அதை ஸ்கேன் பண்ணி அதனூடாக உங்களுடைய தகவல்களை பதிவு செய்து கொள்ளும்படி வேண்டிக்கொள்ளப்பட்டது. ஆனால் அதில் குறுகிய விரல் விட்டு எண்ணக்கூடிய குறுகிய ஒரு சிலர் மாத்திரம்தான் அதை பதிவு செய்திருக்கிறார்கள். ஏனையவர்கள் இன்னும் அதை பதிவு செய்யவில்லை என்ற ஒரு கருத்தும் இங்கே பதிவு செய்யப்பட்டிருக்கிறது. அதனால் உங்களுடைய பதிவுகளை அவசரமாக செய்து கொள்ளுங்கள். அதில் உங்களுடைய அடையாள அட்டை, அடையாள அட்டையில் இருக்கக்கூடிய முகவரி, உங்களுடைய தொலைபேசி இலக்கம், பிறந்த டேட், இவை அனைத்தையும் அதில் பதிவு செய்து கொள்ளுங்கள். பதிவு செய்ய தெரியாதவர்கள் அதற்கென்று ஒரு குழு நியமிக்கப்பட்டிருக்கிறார்கள். அவர்களை அணுகி அதன் மூலமாக நீங்கள் அதை பதிவு செய்து கொண்டால் பள்ளி நிர்வாகத்துக்கு அது மிகவும் சௌகரியமாக இருக்கும் என்ற தகவலை அறிவித்துவிட்டு என்னுடைய தலைப்புக்குள் நுழைகிறேன். இந்த நாவை பேணுதல் என்ற பாடத்தை பொறுத்த மட்டில் இதில் முக்கியமாக சில விடயங்களை நாம் கவனத்தில் கொள்ள வேண்டும். என்னவென்றால், நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்ன ஒரு செய்தி, ஒரு சஹாபிக்கு அறிவுரை சொல்லும் போது ஒரு தகவலை சொன்னார்கள். அம்சிக் அலைக்க லிசானக், உன்னுடைய நாவை நீ கட்டியாக பிடித்துக்கொள், உன்னுடைய நாவை உன்னுடைய கண்ட்ரோலுக்குள் வைத்துக்கொள். ஏனென்றால் அதனால் வரக்கூடிய விளைவுகள் மிகவும் மோசமானது. இதனால தான் நாங்கள் பார்க்கிறோம், ஒரு மனிதன் காலை தூங்கி எழுந்து காலையானவுடன் அந்த மனிதனுடைய உடலில் இருக்கக்கூடிய ஒவ்வொரு உறுப்புகளும் அவனுடைய நாவை பார்த்து எச்சரிக்கும். நாவே, உன்னை நீ பாதுகாத்துக்கொள், உன்னுடைய கண்ட்ரோலுக்குள்ள உன்னுடைய நாவை வைத்துக்கொள். மீறி நீ ஏதாவது ஏடாகுடமா பேசிட்டாயின்னு சொன்னா நீ பேசிட்டு உள்ளுக்கு போயிடுவாய், ஆனா வெளியில இருக்கிற உறுப்புகள் தான் அடி வாங்கும்.
உலகத்திலையும் செமையா அடி வாங்குறது வெளியில் உள்ள உறுப்புகள் தான். மறுமையிலே அடி வாங்க போறது யாரு? நாவோடு சேர்த்து வெளியில உறுப்புகள் தான். அதனால நாவே உன்னை உன்னுடைய கட்டுப்பாட்டுக்குள் வைத்துக்கொள் என்ற செய்தியை நாங்கள் பார்க்கிறோம். ஆக இந்த கோல் சொல்லி திரிகிற பழக்கம் இருக்குது இல்லையா, இஸ்லாத்துடைய பார்வையில் மிகவும் கீழ்த்தரமான ஒரு மோசமான செயலாகத்தான் இஸ்லாம் பார்க்கிறது. இது யாருக்கிட்டையும் இருக்கக்கூடாது. இது யாருக்கிட்ட இருந்துச்சுன்னு சொன்னால் அந்த மக்கத்து காபிர்களிடத்துல மிகவும் பிரபலமாக இருந்தது. அல் குர்ஆனில் இப்படி சொல்கிறான், சூரா நூன் 11வது வசனம், ஹம்மாசிம் மஷாயிம் பின் அமீம். அவர்கள் என்ன செய்து கொண்டிருக்கிறார் என்றால், குறைத்து கூறி திரிபவர்கள், கோல் சொல்லிக் கொண்டு திரிபவர்கள், மன்னாயிலில் ஹைரி முஅத்ததின் அதீம், எப்போது நன்மையான காரியங்களை தடுத்து கொண்டிருப்பார்கள், வரம்பு மீறக்கூடிய வம்பர்கள் என்று அல்லாஹ் சொல்கிறான். அப்ப இந்த வசனம் இறங்குறதுக்கு ஒரு முக்கியமான காரணம் இருக்கிறது. இந்த வசனத்துக்கு பின்னால இருக்கிற ஒரு ஆள் சபபுன் நுசூல் என்று சொல்வார்கள். யார் இருக்கிறார் என்று சொன்னார், வலீத் இப்னு முகைரா என்று சொல்லக்கூடிய ஒரு கொடிய காஃபிர் இருக்கிறான். இந்த வலீத் இப்னு முகைரா என்று சொல்லக்கூடியவன் இந்த அபூ ஜஹல், அபூ லஹப், உத்துபா, ஷைபா இப்பதே போன்ற இவர்களை சளைக்காத ஒரு ஆள் தான் இந்த வலீத் இப்னு முகைரா என்று சொல்லக்கூடியவன். மிக கொடுமையானவன். கசீருல் மாலு வல் அவுலாத், இவன் அதிகமாக செல்வம் உள்ளவன், நல்ல ஒரு பணக்காரன். அதே நேரத்தில் அவனிடத்தில் பிள்ளைகள் சந்ததிகள் அதிகம். இன்றைக்கு இதை நாங்கள் பார்க்கிறோம். நிறைய பேர் இந்த பணக்காரர்கள்ட்ட இங்க சொல்லல, பொதுவாக நடைமுறையில் உலகளாவிய ரீதியில் இருக்கக்கூடிய பிரச்சனை விஷயம் என்ன தெரியுமா? தன்னுடைய செல்வத்தை வச்சு அதிகாரம் செலுத்துறது. அல்லது என்ன சொல்லுவாங்க, தன்னுக்கு பின்னால் இருக்கக்கூடிய அந்த சந்ததிகள், உறுப்பினர்கள், பிள்ளைகள், 10 பிள்ளை இருக்குது, 10 ஆம்பளை சிங்கங்கள், இப்படி பேசிக் கொண்டிருப்பாங்க. இந்த தைரியத்தில் என்ன செய்யறது, வேண்டியதை பேசுறது, வேண்டியதை செய்யறது. அப்ப இது இஸ்லாம் வன்மையாக கண்டிக்கிறது. அதே போல இந்த மாதிரியான இந்த ரெண்டு பண்பும் இந்த வலீத் இப்னு முகைராட்டில் இருந்தது. வலாக்கின் மா ذلك கான ஷதீதுல் அதாவத்தில் ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். அதே நேரத்தில் இவன் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கு கடுமையான எதிரியாக இருந்தான். கடும் எதிர்ப்பு தெரிவித்துக் கொண்டிருந்தான். சாதாரண எதிர்ப்பு அல்ல, பயங்கர எதிர்ப்பு. எப்படின்னு சொன்னால், நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மீது படுதுரு சுமத்திரத்தில் ஆக முக்கியமான ஒரு புள்ளி இந்த வலீத் இப்னு முகைரான்னு சொல்லக்கூடியவன். நாங்கள் பார்க்கிறோம், யுசம்மீஹி சாஹிரன். நபிகள் நாயகத்தை பார்த்து சொன்னா, நபிகள் நாயகம் வந்து இந்த முஹம்மது வந்து ஒரு சூனியக்காரர், ஷாயிரன் அவர் ஒரு கவிஞர்.
வகாஹினன், அவர் ஒரு சாஸ்திரக்காரன். இப்படியான குற்றச்சாட்டுகள் எல்லாம் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் பரப்பிடத்தில் ஆக முக்கியமான ஒரு ஆள் இந்த வலீத் இப்னு முகைரா என்று சொல்லக்கூடியவன். கான எம்சி பைனன் நாஸ் பின் நமீமா, இவன் என்ன செய்வான்டா, மக்களுக்கு மத்தியில நடமாடும் போதெல்லாம் நபிகள் நாயகத்தை பத்தி விமர்சனம் தான் தெரிஞ்சு கொண்டிருப்பான். நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் மீது என்னென்ன குற்றச்சாட்டுகளை சுமத்த முடியுமோ அத்தனையும் செய்து கொண்டிருந்தான் இந்த வலீத் இப்னு முகைரா என்று சொல்லக்கூடிய. அதே நேரத்தில் யூகில் அதாவத்த பைனல் முஃமினீன வல் முஷ்ரிகீன், முஷ்ரிக்கீன்களுக்கும் மூமின்களுக்கும் இடையில சண்டையை மூட்டி விடுறதுல ஆக முக்கியமான வேலை செய்யறவன் யாரு? இந்த வலீத் இப்னு முகைரா என்று சொல்லக்கூடியவன். வயம்னஉ நாஸ அன் இஸ்திமாஇ இலல் குர்ஆன், அதே நேரத்தில் போய் சொல்லுவான் என்ன தெரியுமா, இந்த முஹம்மது இந்த குர்ஆனோட கொண்டு வந்திருக்கிறாரு, அவரை ஓதுறதை மட்டும் கேட்டுறாதீங்க, வழிகட்டு போயிருவீங்க. இன்றைக்கும் சொல்றாங்க இல்லையா, குர்ஆனை பாத்துறாதீங்க, குர்ஆனுக்கு 77 வகையான கருத்துக்கள் இருக்குது, அதெல்லாம் குர்ஆனை பார்த்து வழிகட்டு போயிடாதீங்க, குர்ஆனை படிக்கிறதுக்கெல்லாம் அதுக்கு வேற வேற கலைகள் இருக்குது, எத்தனையோ வகையான கலைகள் இருக்குது, இந்த கலையெல்லாம் படிச்சா தான் குர்ஆன் விளங்கும், அந்த கலையை படிக்காம குர்ஆனை விளங்க முடியாது, அதுக்கெல்லாம் பெரிய பெரிய அறிஞர்கள் இருக்கிறார்கள், அவர்களிடத்துல கால் மடிச்சு உட்கார்ந்தா தான் குர்ஆன் விளங்கும், இல்லைன்னா குர்ஆன் விளங்காது, நேரடியா நீங்க குர்ஆனை விளங்கினீங்கன்னா வழிகட்டு போயிருவீங்க. இப்படியான குற்றச்சாட்டுகள் இன்றைக்கும் இருக்கு. ஆனா இந்த கோசை அறிமுகப்படுத்தினது யாரு? வலீத் இப்னு முகைரான்னு சொல்லக்கூடிய கொடிய காஃபிர். அடுத்ததாக வகான மக்ரூரன் பி மாலிஹி வ அவுலாதிஹி வயலுன் அன்ன ஸாலிக யத்ஃபா அன்ஹுல் அஸாப் அல்லாஹ். இவன் நினைச்சு கொண்டிருக்கிறான், என்னுடைய பணம், என்னுடைய என்னது செல்வாக்கு அனைத்தும் என்னை பாதுகாக்கும் என்று அவன் நினைச்சு கொண்டிருந்தான். ஆனா கடைசி வரைக்கும் என்ன செய்யல, அவனை அதை பாதுகாக்கல. இதனால தான் அல்லாஹ் சொல்லுகிறான், வயலுல்லி குல்லி ஹுமஸத்தில் லுமஸா, குறை சொல்லி புறம் பேசிக் கொண்டிருப்பவனுக்கு நாசம் உண்டாகட்டும். அல்லது ஜமா மாலம் வஅத்ததா, அவன் என்ன செய்யறான் தெரியுமா, பணத்தை சம்பாரிச்சு வச்சுக்கிட்டு நாளாந்த எண்ணி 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 ஈக்கிறார். இது ரெண்டையும் வச்சுக்கொண்டு என்ன செய்யறது, அதிகாரம் செலுத்த பார்க்கிறது. இதனால அல்லாஹ்விட்டிருந்து எனக்கு வரக்கூடிய தண்டனைகள் தன்னை பாதுகாத்துக் கொள்ளலாம் அப்படின்னு ஒரு நப்பாசை அவன் தெரிஞ்சு. ஆனா அதை என்ன செய்யல, சாதிக்க முடியாம போயிருச்சு. இதனால தான் அப்ப இந்த ஆயத் நஸலத் ஃபி வலீத் இப்னு முகைரா, அப்ப இந்த வசனம் வந்து வலீத் இப்னு முகைரா என்று சொல்லக்கூடிய அந்த கொடிய காபிருடைய விடயத்தில் தான் இந்த வசனம் இறங்குது. அப்ப என்ன சொல்ல வருகிறான் அல்லாஹ், நாவை பேணிக் கொள்ளுங்க, நாவை பாதுகாத்துக் கொள்ளுங்க, கோல் சொல்லி தெரியாதீர்கள். நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்கிறார்கள், ஹுதைஃபத்துல் யமானி ரலியல்லாஹு அன்ஹு அறிவிக்கிறார்கள், லா யத்ஹுல் ஜன்னத நம்மாம், கோல் சொல்லி திரிகிறவன் சுவர்க்கம் செல்லவே மாட்டான். புகாரி முஸ்லிம் வரக்கூடிய செய்தி. இப்ப நாங்க 4 பேர் சேர்ந்துட்டு என்ன செய்யறது, இங்க உள்ளதை அங்க பேசுறது, அங்க உள்ளதை இங்க பேசுறது.
இங்க நல்லா எங்களோட என்ன தெரியுமா செய்வாங்க, சிரிச்சு கதைச்சு உட்கார்ந்து பேசி எங்களோட உட்கார்ந்து சாப்பிட்டு எங்களை உட்கார்ந்துட்டு காஃபி குடிச்சிட்டு இல்லையா, நல்ல சந்தோஷமா இருந்துட்டு எங்களை தோல்ல கையை போட்டுக்கிட்டு எல்லாம் செஞ்சுட்டு எங்கட கதையை கொண்டு போயிட்டு அப்படியே கொண்டு போயிட்டு தலையை பிளேட்டை அடுத்த பக்கம் மாத்துறது, காப்பட்டை இழுக்கிறது, அடுத்த பக்கத்தை காப்பட்டை பிரட்டி போடுறது. அவன் என்ன செய்வான், என்ன நீங்க என்ன பத்தி இப்படி இப்படி எல்லாம் பேசுனீங்களாமே, நான் எங்கப்பா பேசினேன், இப்படி இன்னார் சொன்னாரே, அவரை கூப்பிட்டு கேட்டா நான் எங்க சொன்னேன், இப்படியான அந்த குற்றச்சாட்டுகள் இருக்கு இல்லையா, இது இருக்கக்கூடாது. இந்த நிறைய சமூகம் எங்க சமூகத்துல நிறைய இருக்குது இந்த கோல் சொல்லி திரியிற பழக்கம். இங்க உள்ள அங்க சொல்றது, அங்க உள்ள இங்க சொல்றது. இன்னும் கொஞ்சம் பேர் இருக்கிறாங்க, என்ன அன்றைக்கு பேசிக்கிட்டு இருந்தாங்க, என்ன விஷயம் அது எங்கள்கிட்ட கேட்கிற தெரியாத மாதிரி கதையை கேட்டுட்டு அங்கால போயிட்டு கதையை மாத்துறது. இதெல்லாம் இருக்கக்கூடாது ஒரு மனுஷன்கிட்ட. இதனால ஏற்படக்கூடிய விளைவுகள் நரகம்தான். அடுத்ததா பாருங்கள், முஸ்லிம்ல வரக்கூடிய ஒரு ஹதீஸ், புகாரி முஸ்லிம் வரக்கூடிய ஹதீஸ், லா யத்ஹுல் ஜன்னத கதாத். யாரு இந்த புறம் பேசிட்டு கோல் சொல்லி திரிபவன் சுவர்க்கம் செல்லவே மாட்டான் அல்லாஹ்வுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னார்கள். அப்ப சுவர்க்கத்தை தடை செய்யக்கூடிய ஒரு விஷயம் தான் என்னது? அவட்ட தொழுகை இருக்கும், நோன்பு இருக்கும், ஜக்காத் இருக்கும், ஹஜ் இருக்கும், திலாவத்துல் குர்ஆன் இருக்கும், திக்ர் இருக்கும் இல்லையா, நன்மையை கொண்டு ஏவாரு, தீமை தடுப்பாரு, எல்லாத்தையும் செய்வாரு. அதே நேரத்தில் அவற்றை இருக்கக்கூடிய இன்னொரு கெட்ட பழக்கம் என்னது? அடுத்தவங்களை பத்தி கோல் சொல்றது. இந்த கோலுடைய பிரதிபலன் என்ன தெரியுமா? ரெண்டு பேருக்கு மத்தியில மூட்டி விட்டு சண்டையை உருவாக்குறது. இதைத்தான் இந்த வலீத் இப்னு முகைராவும் செஞ்சான். ரெண்டு பேருக்கு மத்தியில மூட்டி விடுறது, மூட்டி விட்டு சண்டையை உருவாக்குறது, பிரச்சனையை உருவாக்குறது, பிளவை ஏற்படுத்துறது. இது நிறைய குடும்பத்துக்குள்ள நடக்கும். மாமிக்கு மாமா கடையில மாமிக்கு மருமகளுக்கு இடையில பிரச்சனையை உண்டாக்குறது, மருமகனுக்கு மாமாக்கு இடையில பிரச்சனையை உருவாக்குறது. நல்ல குடும்பத்துக்குள்ள மொத்தம் பூந்து என்ன செய்யறது, ஒரு உறவை முறிக்கிறது. இப்படியான பழக்கங்கள் இந்த சமுதாயத்தில் இன்றைக்கு நிறையவே காணப்படுது. அடுத்ததாக நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னார்கள், ஒரு நாள் அப்படியே ஒரு மையவாடி பக்கமாக ஜனாசாக்கள் அடக்கப்பட்ட பகுதியில் வந்து கொண்டிருக்கிறார்கள். மர்ரபி கபரை, அங்கு இரண்டு ஜனாசாக்கள் அடக்கப்பட்டிருக்கிறது. இது உங்களுக்கு ஏற்கனவே நீங்க பல தடவை இந்த ஹதீஸை கேட்டிருப்பீங்க. வ இன்னஹுமா யுஅத்திபான், இந்த ரெண்டு கபர்களையும் வேதனை செய்யப்பட்டு கொண்டு தண்டிக்கப்பட்டு கொண்டிருக்கிறார்கள். வமா யுஅத்திபானி ஃபீ கபீரின் பலா இன்னஹு கபீருன் அம்மா அஹதுஹுமா ஃபகான யம்ஷி பினமீமா. அதுல ரெண்டு பேர்ல ஒருத்தர் யார் தெரியுமா? கோல் சொல்லி தெரிஞ்சவர், அடுத்தவங்களை பத்தி கோல் பேசி தெரிஞ்சவர், போன் அடுத்தவங்களை பத்தி புறம் பேசி தெரிஞ்சவர்.
வஅம்மல் ஆகர் ஃபகான லா யஸ்துர் மின் பௌலிஹி. அடுத்தவர் யாரு? சிறுநீர் கழிக்கும் போது மறைக்காம சுத்தம் செய்தவர், மறைக்காம சிறுநீர் கழிச்சவர். இன்னொரு அது செய்தி வருகிறது என்ன, திருநீர் கழிச்சுட்டு என்ன செய்யல, சுத்தம் செய்யறதில்லை. இப்படிப்பட்ட ரெண்டு பேரும் இந்த கபரில் வேதனை செய்யப்பட்டு கொண்டிருக்கிறார்கள் என்ற செய்தியை நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்கின்றார்கள். இது புகாரி முஸ்லிம்ல வரக்கூடிய ஒரு ஹதீஸ். அப்ப இந்த ஹதீஸ்ல வேறொரு ஹதீஸ்ல வருகிறது, இதே தொடரில் இன்னொரு செய்தி வருகிறது. என்ன தெரியுமா? அந்த ரெண்டு கபருக்கு மேலையும் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அந்த ஈச்ச மரத்துடைய பச்சை மட்டை இருக்கு இல்லையா, அதை ரெண்டாக கிழிச்சு ரெண்டு கபர்லையும் நட்டி வைத்தார்கள். இந்த மட்டை ஈரமாக இருக்கும் வரைக்கும் அந்த கபர்களுக்கு வேதனை செய்யப்பட மாட்டாது என்ற செய்தியை சொல்றாங்க. இதை வச்சுக்கிட்டு தான் இன்றைக்கு இந்த ஜனாசாக்கள் அடைக்கும் போது என்ன செய்யறது, ஜனாசாக்கு மேலால பச்சை மரம் நாட்டுறது, பூச்செடியை நாட்டுறது, செடியை நாட்டுறது, கொடியை நாட்டுறது, இதெல்லாம் நாட்டுறது. என்ன ஆதாரம்? இதை வச்சுக்கணும். இப்ப முதலாவது என்ன செய்யணும், ஒரு ஹதீஸை பேசும்போது அந்த ஹதீஸுடைய பின்னணியை முதலாவது விளங்கணும். இதுல என்ன சொல்ல வராங்க? நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்கிறார்கள், இந்த கபரிலே அடங்கப்பட்டவர்கள் வேதனை செய்யப்படுகிறார்கள். இந்த பச்சை மட்டையுடைய ஈரத்தன்மை இருக்கும் வரைக்கும் அவருக்கு வேதனை குறைக்கப்படும், காஞ்சதுக்கு அப்புறம் மறுபடியும் இருக்குது. அப்ப இது வந்து இந்த ஹதீஸுக்கு விளக்கம் சொல்லும்போது நாங்க பார்க்கிறோம், இது நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கு மட்டும் கொடுக்கப்பட்ட ஒரு ஹுசூசிய, தனிப்பட்ட ஒரு விஷயம் முதலாவது. இரண்டாவது என்னது? இரண்டாவது விஷயம் என்ன தெரியுமா? இந்த கபூர்ல போயிட்டு மையத்தை அடக்கிட்டு ஒரு பச்சை பூ மரத்தை ஒரு பூக்கண்டை நாட்டுறது, ஒரு கொடியை நாட்டுறது, அல்லது முளைக்கக்கூடிய ஏதாவது ஒரு செடியை கொண்டு நாட்டுறது. கேட்டா என்ன தெரியுமா சொல்லுவாங்க? இந்த பச்சை மரம் இருக்கும் வரைக்கும் கபூர்ல கூட வேதனை செய்யப்பட மாட்டாது. அப்ப இதுல பின்னணி என்னது? பின்னணி என்னது? அடங்கப்பட்டவர்கிட்ட இந்த ரெண்டு பண்புல ஏதாவது ஒன்று இருக்குன்னு தானே அர்த்தம். ஒன்று என்னது? மௌத்தாய் இங்க அடக்கப்பட்டவர் ஊர்ல கோல் செலுத்துகிறார், அப்படித்தானே சொல்ல வாரீங்க. அப்படி இல்லை என்னது? சிறுநீர் கழுத்துட்டு சுத்தம் செய்யல, அதனால இதை வச்சிருக்கிறோம்னு சொல்றீங்க, அப்படித்தானே? அப்ப முதலாவது விலங்கன் என்னண்டா, நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவருடைய தனிப்பட்ட சில விஷயங்கள் நிறைய இருக்குது. நபிகள் நாயகத்துக்கு மட்டும் தனிப்பட்ட முறையில் ஒதுக்கப்பட்ட ஒரு விஷயம் அது நிறைய இருக்குது. அதை நாங்க பொது சட்டமாக சமூகத்தில் கொண்டு வரக்கூடாது. அந்த அதிகாரம் எங்களுக்கு கொடுக்கப்படல. அப்படி இல்லைன்னு என்ன செய்யறாங்க? எங்கள ஒரு சகோதரர் மௌத்தாகிறாரு. உதாரணத்துக்கு நான் நாளைக்கு மௌத்தூன்னு வச்சுக்கொள்ளுங்க, நான் நாளைக்கு மௌத்தூன்னு வச்சுக்கொள்ளுங்க. ஏன் கபருக்கு மேல ஒருத்தர் வந்து நாட்டுறாருன்னு வச்சுக்கொள்ளுங்க ஒரு பச்சை மரத்தை. உங்கள யாராவது கேட்கிறாரு இப்படி செய்யக்கூடாது, இது ரசூல்லா செய்யலன்னு சொன்னா, இல்ல பச்சை மரம் இருந்தா அவருக்கு வேதனை செய்யப்பட மாட்டாது. ஏன்னா அவர் ரெண்டு பண்பு அவர்கிட்ட இருந்துச்சு. என்ன பண்பு? யாருக்கிட்ட? எனக்கிட்ட இவர்கிட்ட கோல் சொல்ற பழக்கம் இருந்துச்சு, அல்லது இவர் சிறுநீர் கழிச்சு சுத்தப்படுத்தல. நாவதுபில்லாஹி மின்னா.
எவ்வளவு பெரிய படுதூர் பார்த்தீங்களா? மௌத்தான வாப்பா மீது எவ்வளவு ஒரு குற்றச்சாட்டு பார்த்தீங்களா? வாப்பாட கபருக்கு மேல பச்சை மட்டையை கொண்டு நாட்டுறாரு. என்னன்னு கேட்டா அது காயும் வரைக்கும் மாதிரி கபருல வேதனை செய்யப்பட மாட்டாங்க. அப்ப உங்களோட வாப்பா வந்து அல்லது உங்களோட உம்மா, உங்களோட மாமா, மாமி, சாச்சா, பெரியப்பா, பாட்டன், பூட்டன், முப்பாட்டன் எல்லாம் இந்த ரெண்டு பண்போட தான் உலகத்தில் வாழ்ந்து மரணத்தானாங்களா? அதையும் சொல்ல வேண்டியதானே. அப்ப இது வந்து ஒரு தவறான ஒரு விளக்கம் இந்த ஹதீஸு கொடுக்கப்பட்டிருக்குது. சரி, அப்ப இங்க என்ன முதலாவது சொல்லப்பட்ட விஷயம் தெரியுமா? கோல் சொல்லி திருப்பவர்களுக்கு கபூர்ல வேதனைக்கிறது அல்லாஹ்வுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் இங்க நமக்கு அடையாளப்படுத்தி காட்டுகிறார்கள். அடுத்ததாக பாருங்க, இந்த ஹதீஸுக்கு விளக்கம் சொல்லும் போது லா யுஷ்ரா வலவுல் உரூத் வல் கர்ஸ் அல் அஷ்ஜார் இந்தல் குபூர், மரத்து இந்த கபருக்கு மேலால மரங்களை நாட்டுவதற்கோ செடிகளை நாட்டுவதற்கோ அல்லது பச்சை மட்டைகளை வைப்பதற்கோ இந்த ஹதீஸ்ல எந்த அடையாளம் ஆதாரம் கிடையாது. ஃபைன்ன தாலிக பிதாத்துன் லலாலத்துன் லம் யஃஅலுஹா கைருன் நாஸ். கைருன் நாஸ்னு சொல்றவங்க யார் தெரியுமா? சஹாபாக்கள். இந்த சஹாபாக்கள் என்ன செய்யலன்னு சொன்னா யாருமே பின்னால வந்தவங்களுக்கு இந்த வேலையை செய்யல. நபிகள் நாயகம் தான் அந்த ரெண்டு கபருக்கு மட்டும்தான் வச்சாங்க, வேற எந்த கபருக்குமே நபி ஸல்லல்லாஹு வைக்கல. அபூபக்கர் ஆட்சி காலத்துல மௌத்தாக இல்லையா, அவங்க வைக்கல. உமர் ரலியல்லாஹு ஆட்சி காலத்துல மௌத்தாக இல்லையா, அவங்க வைக்கல. உஸ்மான் ரலியல்லாஹு ஆட்சி காலத்துல மௌத்தாக இல்லையா, அவங்க பச்சை மரம் நாட்டல, பச்சை மட்டை நட்டல. இப்படி பின்னால வந்த சஹாபாக்கள் ஹலீஃபாக்கள் யாருமே அப்படி யாரும் செய்யல. பின்னால சொல்றாங்க வலவு கான கைரன் லசபகூனா இலைஹி. அது உண்மையிலேயே இந்த பச்சை மட்டை நாற்றத்துல ஏதாவது லாபம் இருக்கும் இருந்திருந்தால் சஹாபாக்கள் முந்தி அடிச்சு செஞ்சிருப்பார்கள் என்ற செய்தியை சொல்றாங்க. அப்ப இது என்னது? மார்க்கத்தில் இல்லாத இந்த மரம் நாட்டுறது, செடி நாட்டுறது, கொடி நாட்டுறதெல்லாம் இல்லாத ஒரு பாவமான ஒரு செயல், செய்யக்கூடாத ஒரு செயல் என்பதை நாம் புரிந்து கொள்ள வேண்டும். அடுத்ததாக நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கேட்கின்றார்கள், ஒரு விஷயத்தை சஹாபாக்கள் கேட்கின்றார்கள். அலா உனப்பிக்கும் அல் அல்லாஹு நமீமா, புற கோல் பேசுதென்றால் என்னன்னு உங்களுக்கு சொல்லி தரட்டுமா அப்படின்னு கேட்கிறார்கள். கோல் சொல்றேன்டா என்னன்னு உங்களுக்கு சொல்லி தரட்டுமான்னு கேட்கிறார்கள். அந்த நேரத்தில் சொல்லிட்டு கேட்கிறார்கள், அல் காலத்து பைனன் நாஸ், மக்களுக்கு மத்தியில கேட்டு ஒரு செய்தியை கொண்டு போயிட்டு பரப்புறது, நல்ல செய்தியை பரப்புறது இல்லை, நல்ல செய்திகளை பரப்புற இல்லை, மக்களுக்கு மத்தியில ஃபித்னாக்களை உருவாக்கக்கூடிய விஷயங்களை பரப்புறது, ஃபித்னாக்களை உருவாக்கக்கூடிய விஷயங்களை தான் நிறைய பரப்புறது. அந்த உங்களை பத்தி அப்படி பேசினாருவா, உங்களை பத்தி இவர் இப்படி பேசினாருவா, இவ பார்க்கிறது ரெண்டு பேருக்கு மத்தியில, ரெண்டு குழுக்களுக்கு மத்தியில, ரெண்டு இயக்கங்களுக்கு மத்தியில, ரெண்டு அமைப்புகளுக்கு மத்தியில சண்டையை ஊட்டி விடுறதுக்கு என்னென்ன வழி இருக்குதோ அந்த வழிகளை கையாளுறது.
இது ஆக மோசமான ஒரு பண்பு. இது நரகத்தை கொண்டு போய் சேர்க்கக்கூடிய ஒரு விஷயம் என்பதை நாங்கள் இதிலிருந்து புரிந்து கொள்ள வேண்டும். ஆக சகோதரர்களே, இதிலிருந்து நாங்கள் புரிய வந்துச்சுன்னா, எப்பொழுதுமே எங்க டாக்டர் நிறைய இருக்கிற அந்த தேவையில்லா பழக்கங்கள், தடை செய்யப்பட்ட விஷயங்களை தேடி தேடி செய்வோம். எது செய்யக்கூடாதோ அதை தேடி செய்வோம். நாவை பேணிக் கொள்ளணும். நாவு ரொம்ப மோசமானது. அது உள்ளுக்கு ஃபேக்டரி உள்ளுக்கு தான் இருக்குது, வெளியில வராது. நாவு வெளியில வராது. ஆனா செய்யற வேலை அனைத்தும் மிக மோசமானதா இருக்கு. இதனால தான் நபி நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி சொன்னார்கள், அம்சி கலை கலிசான, உன்னுடைய நாக்கை பாதுகாப்பா வச்சுக்கோ, உன்னுடைய கண்ட்ரோலை வச்சுக்கோ. அப்படி இல்லை என்று சொன்னால் நாக்குக்கும் பனிஷ்மெண்ட் இருக்குது, ஏனைய உடம்புக்கும் செமையா அடி வாங்க நிலைமை ஏற்படும். உலகத்திலேயும் அடி இருக்குது, மறுமையிலையும் இருக்குது. அந்த நிலையிலிருந்து வல்லவன் இறைவன் என்னையும் உங்களையும் உங்களுடைய எனது நாவுகளையும் உங்கள் பாதுகாத்து அருள் புரிவானாக. வல்லவன் இறைவன் என்னையும் உங்களையும் உங்களையும் என்னை பெற்றெடுத்த தாய் தந்தர்களையும் அந்த தண்டனையிலிருந்து பாதுகாத்து ஜன்னத்துல் ஃபிர்தௌஸ் சொர்க்கத்தில் சேர்த்துக் கொள்வானாக. வாஹிரு தஅவானா அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. சுப்ஹானக்கல்லாஹும்ம பிஹம்திக் அஷ்ஹது அல்லா இலாஹ.